தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கூறியுள்ளார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகாரிகள் உதவி செய்து வருவதாக பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் மிகவும் வேதனையானது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள செய்தியில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்தார். அனைத்து முக்கிய ரயில் நிலையங்களும் சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தில்லி கார் வெடிப்பில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் இரங்கல் தெரிவித்துள்ளார். விபத்தில் காயமடைந்தவர்கள் விரைவாகவும் முழுமையாகவும் குணமடையவும் அவர் பிரார்த்திப்பதாகவும் கூறியுள்ளார். தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவம் குறித்து அதிர்ச்சி தெரிவித்துள்ள தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல அப்பாவி உயிர்களை பலி கொண்ட சம்பவம் மிகவும் வேதனை அளிப்பதாக கூறியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ள அவர், அந்த இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட காட்சிகள் உண்மையிலேயே மனதை உடைப்பதாக இருப்பதாகவும் காயங்களுடன் போராடுபவர்களுக்கு வலிமையையும் விரைவில் குணமடையவும் பிரார்த்திப்பதாகவும் கூறினார்.